வணக்கம் நண்பர்களே இன்று உங்கள் பருப்பு வகைகள் உற்பத்தி வணிகத்தில் உங்களுக்கு தேவைப்படும் வெவ்வேறு நபர்களை பற்றி அறிந்து கொள்வோம் அவர்களின் பங்குகளை புரிந்து கொள்வது உங்கள் வணிகத்தை புத்திசாலித்தனமாக வளர்க்க உதவும் பணியமர்த்தல் உத்தியையும் நாங்கள் விவாதிப்போம் பணியமர்த்தல் செயல்முறையை எவ்வாறு படிப்படியாக அகற்றுவது இதனால் உங்கள் செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும் மேலும் நீங்கள் லாபத்தை விரைவாக அடைவீர்கள் தொழிற்சாலை மற்றும் இயந்திரங்களின் தளவமைப்புடன் தொடங்கி தொழிலாளர்கள் சரியாக எங்கு தேவைப்படுகிறார்கள் என்பதை பார்ப்போம் முதலாவதாக இயந்திர ஆபரேட்டர்கள் அவை இயந்திரங்களை இயக்கி பராமரிக்கின்றன இரண்டாவதாக பேக்கேஜிங் மற்றும் பணியாளர்கள் அவர்கள் பேக்கேஜிங் லேபிளிங் மற்றும் ஏற்றுமதிக்கான தயாரிப்புகளை கையாளுகிறார்கள் காலப்போக்கில் உற்பத்தியை மேற்பார்வையிடும் தரமான தரத்தை உறுதி செய்யும் மற்றும் பணியாளர்களை நிர்வகிக்கும் ஒரு உற்பத்தி மேலாளர் தேவைப்படலாம் தயாரிப்புகள் தரமான தரநிலைகள் மற்றும் ஒழுங்குமுறை தேவைகளை பூர்த்தி செய்வதை உறுதி செய்ய தர கட்டுப்பாட்டு ஆய்வாளரின் தேவையும் இருக்கும் கடைசியாக செயல்பாடுகள் அதிகரிக்கும் போது நிதி பட்டியல் மற்றும் கணக்கியல் ஆகியவற்றை நிர்வகிக்க ஒரு கணக்காளர் புத்தக காப்பாளர் தேவைப்படுவார் இப்போது மூன்று ஆண்டுகளில் இந்த நபர்களை உங்கள் வணிகத்தில் எவ்வாறு கொண்டு வருவது என்று பார்ப்ப முதல் ஆண்டில் குடும்பத்துடன் தொடங்குங்கள் இயந்திரம் இயக்குதல் பேக்கேஜிங் லேபிளிங் மற்றும் தொழிலாளர் பராமரிப்பு பணிகளுக்கு குடும்ப உதவியை பயன்படுத்துங்கள் பணத்தை மிச்சம் நீங்கள் கற்றுகிறது இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் வெளி ஊழியர்களைப் பெறுவது பற்றி நீங்கள் சிந்திக்கலாம் நீங்கள் நூறு சதவீதம் திறனை அடையும் போது ஆண்டு இரண்டு அல்லது மூன்று ஆய்வுக்கு ஒருவரை பணியமர்த்தவும் மேலும் பேக்கேஜிங் மற்றும் லேபிளிங்கிற்கு ஊழியர்களை பணியமர்த்தவும் மூன்று ஆம் ஆண்டில் விரிவுபடுத்தி நிபுணத்துவம் பெறுங்கள் உங்கள் வணிகம் பெரியதாக இருக்கும் போது அதிக இயந்திர ஆபரேட்டர்கள் மற்றும் அதிக பேக்கேஜிங் மற்றும் லேபிளிங் ஊழியர்களை பணியமர்த்தவும் மேலும் ஒரு தயாரிப்பு மேலாளர் மற்றும் கணக்காளர் கீப்பரை நியமிக்கவும் ஒவ்வொரு பாத்திரத்தையும் புரிந்து கொள்வதன் மூலமும் மெதுவாக மக்களை சேர்ப்பதன் மூலமும் உங்கள் வணிகத்தை புத்திசாலித்தனமாகவும் வெற்றிகரமாகவும் வளர்க்க முடியும் உங்கள் வணிக பயணம் சிறக்க வாழ்த்துக்கள் வியாபார் பயிற்சியாளர் சேனலுக்கு குழு சேரவும்